விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். ஈரான் தாக்குதல் மூலமாக இஸ்ரேலினுடைய ஹைஃபா நகரத்தில் இருக்கக்கூடிய மற்றும் டெல் அவிவ் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் குதங்களை தகர்த்து கொண்டிருக்கின்ற அதே தருணத்திலே நாசா நிறுவனத்தினுடைய உத்தியோகபூர்வ செய்மதி நிழற்பட ஆதாரங்களை வைத்து சர்வதேச செய்திகள் மிக முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது மூன்று எண்ணெய் கப்பல்கள் இப்போது ஹெர்ம்ஸ் நதிக்கரை, அதாவது ஓமான் வளைகுடாவை அண்மித்து ஹெர்ம்ஸ் நதிக்கரையினுடைய ஹெர்ம்ஸ் நதிக்கரை அண்மித்த பகுதியிலே பற்றி எரிந்து கொண்டிருப்பதாக அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, நேற்று அதிகாலை வேளையிலே மீண்டும் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதலை துவக்கிவிட்ட நிலையில் இப்போது ஈரான் மீதும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஜி செவன் மாநாட்டிலிருந்து அவசரமாக நாடு திரும்புகின்ற அந்த தருணத்தில் அதற்கு முன்பதாக இன்னும் ஒரு அறிவிப்பை தன்னுடைய சமூக வலைதளத்திலே பதிவிட்டிருந்தார். அதன் அடிப்படையிலே ஈரானினுடைய தெஹ்ரான் நகரத்திலிருந்து உடனடியாக இரண்டு மில்லியன் மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அங்கிருந்து வெளியேறுங்கள் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அது போர் நிறுத்த சமிக்ஞையா? ஏனென்றால் அந்த இடத்திலே வைத்து, அதாவது செய்தியாளர்கள் கேட்டபோது ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். நான் அமெரிக்காவுக்கு செல்கின்ற போது நான் இதற்கு ஒரு முடிவு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த தருணத்தில் ஜி செவன் மாநாட்டை முடித்துக்கொண்டு அவசரமாக அவர் நாடு திரும்புவதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்திருந்தன. ஜி செவன் மாநாட்டில் முழுமையாக பங்கேற்காமல் நாடு திரும்புவதாகத்தான் தகவல்கள் தெரிவித்திருந்தன. இந்த நிலையிலே இந்த தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது அவர் போர் நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஏதோ செய்ய போகிறார் என்ற ஒரு புறம் தோன்றினாலும், மறுபுறத்தில் அவருடைய இந்த அறிவிப்பு இந்த அறிவிப்பை வைத்து பார்க்கின்ற போது அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பது புரியவில்லை. பெரும்பாலும் அமெரிக்காவும் இணைந்த தாக்குதல் ஒன்றுக்கு அவர்கள் தயாராகிறார்கள் என்பது தெரியவில்லை. என்றால் அறுபது நாள் காலக்கெடுவுக்கு பிறகு அறுபத்தோராவது நாளில் நடந்ததை பார்த்தீர்களா என்றும் அவர் கூறினதையும் இங்கு காணக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில்தான் இப்போது ஈரானும் இதனை உறுதிப்படுத்தவில்லை இதுவரை அவர்கள் தாக்கினார்களா என்று, அல்லது இஸ்ரேல் உறுதிப்படுத்தவும் இல்லை அவர்கள் தாக்கினார்களா என்று. பொதுவாக இஸ்ரேல் தாக்கியிருந்தால் அவர்கள் முண்டி அடித்துக் கொண்டு நாங்கள் தான் தாக்கினோம் என்று உறுதிப்படுத்தி இருப்பார்கள். என்றாலும் ஓமானினுடைய அதிகாரிகள் உறுதிப்படுத்தாத வரை இது எந்த தாக்குதல் என்று சொல்ல முடியாது. என்றாலும் ஐக்கிய ராஜ்யத்தை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய ஆமரே என்று சொல்லக்கூடிய கடல் பாதுகாப்பு முகவர் சார் அமைப்பு கண்காணிப்பில் ஈடுபடுகிறது. அது சொல்லி இருக்கிறது, அது கூறியிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த மூன்று எண்ணெய் கப்பல்கள் குறிப்பாக இருபது கடல் மைல் தொலைவுக்கு அப்பால் ஓமான் பகுதியிலிருந்து இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பகுதி ஐக்கிய அரபு அமீரகம், ஐக்கிய அரபு ராஜ்யத்திற்கு மிகவும் அண்மித்த பகுதி என்றுதான் சொல்லப்படுகிறது. கைஃபர் பகுதி என்று சொல்வார்கள். அந்த பகுதியில் தான் இப்போது இந்த நாசாவினுடைய நிழற்பட ஆதாரங்களை வைத்து அவர்கள் நாசாவினுடைய செய்மதி செய்மதி மூல நிழற்பட ஆதாரங்களை வைத்து இப்போது தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மூன்று எண்ணெய் கப்பல்கள் இப்போது பற்றி தீக்கிரையாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்று தெரிவித்திருக்கிறார்கள். இது இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இன்று சர்வதேச சந்தையிலே உலக வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்களுக்கு இது தெரியும், அல்லது உலக வர்த்தக தகவல்களை திரட்டுபவருக்கு இது தெரியும். எண்ணெய் மசகு எண்ணெய் சுத்திகரிக்கப்படாத மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை ஏழு வீதத்தால் அதிகரித்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். இன்று காலையாகின்ற போது, அது நேற்று வரை இருந்தது. பெரும்பாலும் யுத்தம் நிறுத்தப்படலாம் என்ற நம்பிக்கையிலே ஒரு டாலர் வீதத்திலே குறைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் இப்போது மீண்டும் அது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கின்றன. இந்த நிலையிலே இலங்கை இந்திய நாடுகள் எண்ணெய் தெரிவிப்பிலே, குறிப்பாக இலங்கையினுடைய அதிகளவு தேயிலையை கொள்வனவு செய்யக்கூடிய நாடு ஈரான். இலங்கையிலே யுத்தம் இடம்பெற்ற போது கூட இலங்கைக்கு அதிகளவு அதாவது அதாவது தனக்கு பலனை எதிர்பாராமல் இலங்கை அரசாங்கத்துக்கு உதவி செய்த இரண்டு நாடுகள் இருக்கின்றன. ஒன்று ஈரான், மற்றது பாகிஸ்தான். இந்த இரண்டு நாடுகளும் உதவி செய்திருந்தன. இதர நாடுகள் தங்களுக்கு ஏதோ ஒரு லாபத்தை வைத்து தான் உதவி செய்யும், ஆனால் இவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. ஆகவே ஈரானினுடைய குறிப்பாக அண்மையிலே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரதான நீர் வழங்கல் திட்டம் ஈரானால் வழங்கப்பட்டிருந்தது. இப்படி பல உதவித்தொகை, கடன் அல்ல அவைகள். இப்படிப்பட்ட நிலையிலே இப்படிப்பட்ட விடயங்களை எல்லாம் செய்கின்ற இந்த ஈரான் இப்போது மிகப்பெரிய ஒரு போரை இப்போது எதிர்கொண்டிருக்கிறது. ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டிருந்த அந்த விடயத்தை தான் நாங்கள் இங்கு மீண்டும் பார்க்கிறோம். ஈரானினுடைய அணு உலைகள் மீது கை வைத்தால் பாகிஸ்தான் இந்த போரிலே குதிக்கும் என்று ஒரு விசேட ஒரு அறிவிப்பை அவர்கள் நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் இப்போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு செய்வதென்ன என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கின்ற காட்சிகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் ஈரான் இதுவரை விமானங்களை பயன்படுத்தி தாக்க ஆரம்பிக்கவில்லை. நன்கு நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள், தாக்குதல் விமானங்கள் இதுவரை பயன்படுத்தப்படவில்லை. வெறும் ஏவுகணைகளை பயன்படுத்தி மட்டும்தான் அவர்கள் தாக்குகிறார்கள். உலகத்தினுடைய மிக சக்தி வாய்ந்த பாதுகாப்பு பொறிமுறைகளையும் தகர்த்து தான் அந்த தாக்குதல்கள் இடம்பெறுகின்றன. டெல் அவிவ் பிராந்தியத்திலே சைரன் அபாய சமிக்ஞை ஒளி எங்குமே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக மக்கள் தரைப்பகுதிகளை தாண்டி நிலக்கீழ் சுரங்கங்களுக்குள் தங்களை வாழிடமாக அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தெஹ்ரான் நகரத்தில் ஈரான் எடுத்துக்கொண்டாலும் கூட அங்கிருந்து மக்கள் இப்போது கிராமப்புறங்களை நோக்கி செல்வதாக தெரிவிக்கப்படுகிறது. சில ஈரானினுடைய அணு ஆலைகள் மீது இதன் பிறகு தாக்குதல்கள் இடம்பெறும் பட்சத்தில் ஈரான் ஏவுகணை தாக்குதல்களுக்கு அப்பாலே அனைத்தும் நடுத்தர ஏவுகணைகள் என்பதனையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நீண்ட தூர ஏவுகணைகளும் கிடையாது. இவைகளை வைத்து தாக்குகின்ற ஈரான் அடுத்த கட்டமாக இன்னும் பல விடயங்களுக்கு செல்கின்ற பட்சத்திலே இன்னும் மும்முனை பக் பக்கத்திலிருந்து இஸ்ரேல் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. என்றால் ஹவுதிகளும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள், அதே போலதான் ஹிஸ்புல்லாக்களும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். பலஸ்தீனத்திலே ஹமாஸோடும் ஒரு பக்கத்திலே யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இன்னும் ஒரு விடயத்திலையும் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். ஈரானோடு இந்த இடம்பெறுகின்ற யுத்தத்தின் மறுபுறம் பலஸ்தீனில் நடக்கின்ற அவலங்கள் கொஞ்சமும் குறைந்ததாக தெரியவில்லை. அது அப்படியே தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அன்பான நேயர்களே, ஒரு சிலரினுடைய கருத்துக்களை பார்க்கின்ற போது தெரிகிறது, இனவாத ரீதியாக, அதாவது இலங்கையிலே நடந்தால் அது யுத்தம், இலை ஏனைய இடங்களிலே நடந்தால் அது, அதாவது இலங்கையிலே நடந்தால் அது எங்களுடைய இனம் சார்ந்த போராட்டம், இதர பகுதிகளிலே நடந்தால் அது தீவிரவாதம் என்று தமிழ் மொழி பேசுகின்ற ஒரு சிலர் கூறுவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக வேதனையாக இருக்கிறது. இலங்கையில் நடந்தது நாட்டுக்குள் நாடு கேட்ட போராட்டம், ஆனால் அங்கு நடப்பதோ தங்களினுடைய நாட்டை பாதுகாத்துக் கொள்ளும் போராட்டம் பலஸ்தீனிலே என்பதனை மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.